ஆட்சியில் இருக்க கூட வரல, நீங்க வந்திருக்கீங்க, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம்.
தூத்துக்குடி லாக்அப் மரணத்தை தொடர்ந்து சிவகங்கையில் இளைஞர் அஜித்குமாரின் லாக்அப் மரணம். மௌனம் காக்கும் திராவிட மாடல் அரசு. தமிழக வெற்றிக் கழகத்தின் அடுக்கடுக்கான கேள்விகள். அதிமுக ஆட்சியில் நடைபெற்ற கொடூர லாக்அப் மரணம்தான் தூத்துக்குடி ஜெயராஜ் பென்னிக்ஸ் மரணம். இதை வைத்து அரசியல் செய்து ஆட்சியை பிடித்தவர்கள்தான் திமுக அரசு. ஆட்சியே முடிய போகிறது. ஜெயராஜ் பென்னிக்ஸ் இறந்து ஐந்து வருடங்கள் ஆகிறது. ஆனால் இதுவரை அதற்கான தீர்வு கண்டுள்ளீர்களா? இல்லையே. அப்போ எப்படி அதிகார திமிர் பிடித்த காவலர்களுக்கு பயம் வரும்? தண்டனை உடனே கிடைத்திருந்தால் நிச்சயம் இந்த தப்பை இனி பண்ணக்கூடாது என்ற பயம் இருந்திருக்கும். மக்களை பாதுகாக்கும் காவலர்களே இப்படிப்பட்ட கொடூர செயல்களில் ஈடுபடும் போது மக்கள் யாரிடம் போய் நீதி கேட்பார்கள்? தமிழக அரசு அஜித்குமாரின் குடும்பத்திற்கு உரிய நீதி கிடைக்க வழி செய்ய வேண்டும். இத்தகைய கொடுமை நடந்த பிறகும் எந்த ஒரு ஆட்சியாளர்களும் அஜித்குமாரின் வீட்டிற்கு சென்று அவரது பெற்றோருக்கு ஆறுதல் தெரிவிக்கவில்லை. மக்களுக்கு ஆதரவாக களமிறங்கி இருக்கும் ஒரே சக்தி நம் தமிழக வெற்றி கழகம்தான். நம் thalapathivijay அவர்கள் தேவையான உதவிகளை செய்து கொடுக்கிறேன் என்று வாக்கு கொடுத்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் நிச்சயம் இந்த கொடுங்கோலாட்சிக்கு முடிவு கட்டுவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.